செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் அரசு மருத்துவமனையில் மழை நீர் புகுந்ததால் நோயாளிகள் அவதியடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், கூவத்தூர், பவுஞ்சூர் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று முதல் தற்போது வரை தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. செய்யூர் பகுதியில் பெய்து வந்த கனமழையின் காரணமாக செய்யூர் பகுதியில் உள்ள பல்வேறு நீர்நிலைகள் நிரம்பி தண்ணீர் வெளியேறிக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் செய்யூர் அரசு மருத்துவமனையில் தண்ணீர் புகுந்துள்ளது. இதன் காரணமாக செய்யூர் அரசு மருத்துவமனையிலிருந்து நோயாளிகள் மற்றும் மருத்துவர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். மருத்துவமனை பள்ளமான பகுதியில் இருப்பதால் அனைத்து நீரும் மருத்துவமனைக்குள் புகுந்துள்ளது. இதனிடையே மருத்துவமனையில் உள்ள மின்சாரம் துண்டிக்கப்பட்டு நோயாளிகள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். அருகில் உள்ள அரசு பள்ளியில் தற்போது தற்காலிகமாக நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளித்து வருகின்றனர். தொடர்ந்து பல்வேறு இடங்களில் மழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது.